ஹாய் காய்ஸ், எல்லாருக்கும் வணக்கம் காய்ஸ். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போறோம்னா, ஏய் பாகிஸ்தான் நீங்கள் வேஸ்ட்டுடா, கண்டிப்பாக நீங்கள் செமிஃபைனல் கூட முன்னேற மாட்டீங்க, கண்டிப்பாக இந்த வாட்டி இந்திய அணி தான் கோப்பையை வெல்லும். நியூசிலாந்து அணி எதிராக தோல்விக்கு அப்புறம், பாகிஸ்தான் அணி தோல்விக்கு அப்புறம் முன்னாள் பாகிஸ்தான் வீரர் Afridi பார்த்தீங்கன்னா ரொம்ப ஒரு கோபத்துடன் பேசியிருக்காரு. பாகிஸ்தான் மேலே ரொம்ப வன்மமாக பேசியிருக்காரு. இந்திய அணி குறித்து கொஞ்சம் நல்லாவே பேசியிருக்காரு. அவர் என்ன பேசினார், ஏது பேசினார் சொல்லிட்டு வீடியோ டீட்டெயில்டாக பார்க்கலாம். அதுக்கு முன்னே நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசாக வந்திருந்தீங்கன்னா ஒரே ஒரு சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணிட்டு வாங்க, வீடியோக்குள்ளே போகலாம். ஆமாங்க, இந்தியா வர்சஸ் இப்போ இன்றைக்கி பங்களாதேஷ் போட்டி விளையாட போகிறாங்க. நேற்று பார்த்தீங்கன்னா நியூசிலாந்தும் நம்ம பாகிஸ்தானும் மோதினாங்க. அதில் பாகிஸ்தான் பார்த்தீங்கன்னா படும் தோல்வி அடைஞ்சிட்டாங்க. அறுபது ரன் வித்தியாசத்தில் நியூசிலாந்து அணி செம்மையாக வின் பண்ணிட்டாங்க. அது வெற்றி குறித்து அவர் பாகிஸ்தான் தோல்வி குறித்து என்ன சொன்னார்னு கேட்டிங்கன்னா, பாகிஸ்தான் அணி சொந்த நாட்டில் விளையாடுறாங்க, அது முதல்ல ஞாபகம் வச்சுக்கோங்க. எப்பவுமே சொந்த நாட்டில் விளையாடும் போது அவங்களுக்கு நல்ல அட்வான்டேஜ் இருக்கும். ஏன் இந்த மாதிரி பாகிஸ்தானை விளையாடுறாங்கன்னு சொல்லிட்டு எனக்கு ஒன்றுமே புரியல. தொடர்ந்து மூணு மேட்ச் நியூசிலாந்து அவங்க மண்ணு நியூசிலாந்து அவங்க மண்ணில் ஜெயிச்சிருக்காங்க பாகிஸ்தானை. இது பெரிய விஷயம். கண்டிப்பாக பாகிஸ்தான் தொடர்ந்து ஒரு டீமுக்கிட்ட மூணு போட்டியாக தோக்குறது. ஏன்னா ட்ரை சீரீஸில் அவங்ககிட்ட ரெண்டு வாட்டி தோத்திங்க, இதோ இப்பயும் முதல் மேட்ச் தோத்திருக்கீங்க. ரொம்ப கஷ்டமாக இருக்குது எனக்கு பாகிஸ்தான் அணியை பார்த்தா. கண்டிப்பாக இந்த வாட்டி பாகிஸ்தான் அணி செமிஃபைனல் கூட முன்னேறாது, ரொம்ப அசிங்கமாக தான் தோக்க போகிறாங்க. என்னை பொறுத்த வரைக்கும் எந்த அணி கப் அடிக்குன்னு பார்த்தீங்கன்னா ஆஸ்திரேலியாவோட இந்தியா ரெண்டுத்துல எதனா ஒன்று அடிக்கும். மேக்ஸிமம் இந்தியாவுக்கு அடிக்கிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு Afridi பார்த்தீங்கன்னா ஓப்பனாகவே இந்தியாவுக்கு சப்போர்ட் பண்ணி பேசியிருக்காருங்க. ஆமாங்க, அவர் சொல்கிறது பாயிண்ட் கரெக்டுங்க. ட்ரை சீரீஸில் ரெண்டு போட்டி தோத்தாங்க, அது இப்பயும் மோஸ்ட்டாக ஃபஸ்ட்டு போட்டி தோத்தாங்க. இது நானே யோசிக்கல. ஏன்னா அந்தளவுக்கு ஒரு மோசமான ஒரு டீமாங்க பாகிஸ்தான். சொந்த நாட்டில் மூணு போட்டி ஒரு டீம் கிட்ட தோக்குறாங்கன்னா அது எவ்வளோ பெரிய விஷயம். அது மட்டும் இல்லாமல் நேற்று ரொம்ப ஒரு எப்படி சொல்லுதுங்க, ஒரு போலிங் ரொம்ப ஒஸ்ட்டாக இருந்துச்சுங்க. முந்நூற்றி இருபது ரன் கொடுத்தாங்க. சரி ஓகே கொடுத்துட்டாங்க. அந்த பிச்சுக்கு சேஸ் பண்ணுற ஸ்கோரு தான். ஆனால் பாகிஸ்தான் நேற்று ஸ்கோ யாருமே சேஸ் பண்ணல. பாபர் அசாம் எங்கே டெஸ்ட் மேட்ச் விளையாடுற மாதிரி விளையாடிட்டு இருந்தார். ரொம்ப ஒஸ்ட்டான ஒரு கிரிக்கெட் தான் விளையாங்க விளையாடினாங்க. ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா இந்தியா பங்களாதேஷ் இன்னைக்கு அனல் பறக்கிற போட்டிங்க. கண்டிப்பாக இந்திய அணி இன்னைக்கு வெற்றி பெற்றே ஆக வேண்டும் சுச்சுவேஷனில் இருக்காங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா ஆல்ரெடி நம்ம இப்போது பாகிஸ்தான் அடுத்த போட்டி நம்ம விளையாட போகிறோம். அதுக்கு முதல்ல நம்ம பங்களாதேஷை ஜெயிச்சுன்னா எந்த ஃப்ரீனஸ்ஸு ஃப்ரீயாக போயிட்டு நம்ம பாகிஸ்தானை விளையாடலாம். சப்போஸ் இன்றைக்கி இந்தியா தோத்தா நம்மளும் பாகிஸ்தானும் மோதுற மேட்ச்சு நாக் அவுட் மேட்ச் ஆகிடும் கண்டிப்பாக. ஏன்னா அடுத்த போட்டி பாகிஸ்தான் தோத்தா அவங்க வீட்டுக்கு கிளம்பிட்டு தான், இந்த சாம்பியன் ட்ராஃபின்ற கனவை அழிச்சிட்டு அவங்க வீட்டுக்கு கிளம்ப வேண்டியது தான். ஆனால் நமக்கு அந்த மாதிரி ரிஸ்க்லாம் தேவையில்லைங்க. முதல்ல பங்களாதேஷ் அடிச்சிடணும், அதுக்கப்புறம் பாகிஸ்தான் அடிச்சுட்டு டேரெக்டாக நம்ம உள்ளே போயிடணுங்க. அதுதான் ஒரே ஒரு இருக்கிற ஆசை. பொறுத்து வந்து பார்க்கலாங்க நம்ம இந்திய அணி எந்த மாதிரி ஒரு பெர்ஃபார்மன்ஸ் இன்னைக்கு கொடுக்குறாங்கன்னு சொல்லிட்டு. ஏன்னா இன்றைக்கி நம்பி இருக்கிற கில்லு, விராட் கோலி, ஸ்ரேயஸ் ஐயர் பேட்டிங்கில், போலிங்கில் முகமது ஷமி, ஹர்தீப் சிங் வராரான்னு தெரியல. கண்டிப்பாக இந்திய அணி ஒரு அனல் பறக்கிற அணியாக இருப்பாங்க. கோப்பையை இன்றைக்கி வெல்றதுக்கு முதல் படி இன்றைக்கி போட்டு ஆகணுங்க. நீங்கள் சொல்லுங்கள், இன்றைக்கி இந்தியா வர்சஸ் பங்களாதேஷ் போட்டி தொடங்குது, அது குறித்து நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்டில் சொல்லுங்கள். இது போன்ற ஸ்போர்ட்ஸ் நியூஸாக தெரிஞ்சுக்கணும்னா சேனலை சப்ஸ்கிரைப் லைக் ஒன்று பண்ணிக்கோங்க. கண்டிப்பாக கிரிக்கெட் பற்றி day by day channel update வரும். மறக்காமல் சப்ஸ்கிரைப் மட்டும் கொஞ்சம் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி, வணக்கம்.